வெங்காய குழம்பும் சவ் சவ் கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். 30 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இது வந்து குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். கூட்டுக்கு சவ் சவ் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு சோம்பு, கடுகு, வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். சவ் சவ் கூட்டு தாளிப்புக்கு சின்ன வெங்காயம், பட்டை வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கடாயை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னைய கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சோம்பு சேர்த்துட்டேன். சோம்பு சேர்த்துட்டு கருவேப்பிலையும் பச்சை மிளகும் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த புளி கரைச்ச தண்ணிலே நான் மசாலா ஆட் பண்ண போகிறேன். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மல்லித்தூள் வந்து வீட்டிலே அரைச்சது, குழம்பு மல்லித்தூள். மிளகு, சீரகம், அரிசி எல்லாம் சேர்த்து இந்த மல்லித்தூள் வந்து வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கோம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கியிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்க்க போகிறோம். நல்லா சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வரட்டும். 5 நிமிஷம் நல்லா கொதிச்சோடனேயே 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணுங்கள். அப்புறம் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்காய குழம்பு ரெடி. அடுத்து சவ் சவ் கூட்டுக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதை கடாயில் வேக வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் மஞ்சள் பொடியை சேர்த்து நல்லா வேந்து வரட்டும். இப்போது இது 70% குக்காகி வந்திருக்கு. நான் ஆல்ரெடி சவுச்சவை வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த சவுச்சவை இதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தாளிச்சு ஊற்றணும். தாளிப்புக்கு கடாயை காய வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. கருவேப்பிலை, பட்டை வத்தல், வெங்காயம் இது மூணையும் தாளித்து எடுத்துக்கோங்க. இதை ஆல்ரெடி வேக வச்ச சவுச்சவும் பாசிப்பருப்பும் இருக்குது. அதில் இந்த தாளிப்பை சேர்த்துருங்க. தாளிப்பை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சவ் சவ் கூட்டு ரெடி.
அமுதக்கடல் உனக்குத்தான், ஆறாமழை உனக்குத்தான், நீங்கா நிழல் உனக்குத்தான், நீ கண்மணி எனக்குத்தானே.